வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தின் தனிப்பெரும் மன்னர் என்று கொண்டாடப்படுபவர் ராஜராஜ சோழன். அதே போல யாழ் ராஜ்ய மன்னர்களை பொறுத்தளவில் மிகவும் புகழ் பூத்த மன்னர் முதலாம் சங்கிலி என அழைக்கப்படும் சங்கிலியன் செகராசசேகரன். காலம் காலமாக எம் தமிழ் மன்னர்களின் வீரம், பெருமை, சாதனைகள் பற்றி எதுவுமே எமக்கு கற்பிக்கப்படாமல் பிற இன மன்னர்கள் பற்றியே சொல்லித்தரப்பட்டு வந்திருக்கின்றது. தமிழகமாகட்டும் ஈழமாகட்டும் எம் தமிழ் வீர மன்னர்களின் பெருமையை எம் அடுத்த இளைய சமுதாயம் அறிய வேண்டும் என நினைப்பவர்களில் நீங்களும் ஒருவர் என்றால் கட்டாயம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ராஜராஜ சோழன், யாழ் சங்கிலி மன்னன். எப்படி இந்த மன்னர்கள் மாபெரும் வெற்றி அடைந்தார்கள்? ஐந்து ஒற்றுமைகள், காரணங்கள். முதலாவது, அர்ப்பணிப்பு, ஈடுபாடு, டெடிகேஷன், கமிட்மெண்ட். ராஜராஜ சோழன் அருள்மொழிவர்மனாக இருந்தபோது அவர் சோழ நாட்டின் மன்னராவதற்கான வாய்ப்புகள் இருக்கவே இல்லை. அவரது அண்ணா ஆதித்த கரிகாலன், சித்தப்பா மதுராந்தக தேவர் ஆகியோரே அடுத்த மன்னராக வர வரிசையில் இருந்தனர். மன்னராக வாய்ப்பே இல்லாதபடியால் அருள்மொழிவர்மன் நல்ல ஹாயாக இளவரசர் என்ற பட்டத்துடன் பந்தா காட்டிக் கொண்டு இருந்திருக்கலாம். தஞ்சையிலோ காஞ்சியிலோ பழையாறிலோ தனக்கென மாளிகை கட்டி பஞ்சனையில் படு குஷியாக காலம் தள்ளியிருக்கலாம். ஆனால் அவர் யுத்த களத்தில் நின்றார். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அரசியல் பற்றி தன் சகோதரர்களுடனும் அமைச்சர்களுடனும் பேசினார். ஆனால் அப்போதுதான் அவர் மீசை முளைக்க ஆரம்பித்திருக்கும் இளைஞர். அதுதான் அந்த டெடிகேஷன், நான் இவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற ஈடுபாடு. சங்கிலியனை பாருங்கள். ராஜராஜ சோழனாவது மன்னரின் பட்டத்து ராணியின் மகன். சங்கிலியன் மன்னர் பரராஜசேகரனின் வைப்பாட்டியின் மகன். இது எம்மில் பலருக்கு தெரியாது. சங்கிலியனுக்கு முன்னர் சிங்கபாகு, வீரபண்டாரம் என்ற பாண்டிய குடும்பத்து பட்டத்து ராணிக்கு பிறந்த இளவரசர்களும் பரணிரூப சிங்கன் என்னும் இன்னொரு ராணிக்கு பிறந்த இளவரசரும் அடுத்த மன்னனாக தயாராக நிற்கின்றார்கள். ஆனால் நானும் ஒரு இளவரசன் தான் என்று அரசியலில் மிகுந்த ஈடுபாட்டுடன் செயற்பட்டு அப்போது டீனேஜ் பருவத்திலேயே போர்த்துகேயருடன் போருக்கு சென்று வெற்றிகள் சூடி வந்தார் மன்னர் சங்கிலியன். அந்த இன்ட்ரெஸ்ட், கமிட்மெண்ட் இவரை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டியது. இரண்டாவது, தன்னம்பிக்கை, துணிச்சல், self confidence, huge risk appetite. Rajaraja சோழனின் அண்ணன் ஆதித்த கரிகாலன் சதித்திட்டத்தால் கொல்லப்படுகின்றார். சதிகளும் அரண்மனை உட்பூசல்களும் தீவிரமாக இருக்கின்றன. எதிரி பாண்டிய மன்னன் படை திரட்டுகின்றான். இலங்கையின் மகிந்த மன்னன், அப்போதும் அதே பேர்தான் பாருங்களே. ஆம், இலங்கையின் மகிந்த மன்னன் வேறு, இன்னொரு தலையிடி. வடக்கே முகலாயர்கள் காலத்துக்கு காலம் பெரும் படையுடன் வருகின்றார்கள். ஆனால் துணிவாக சிம்மாசனம் ஏறுகின்றார் ராஜராஜ சோழன். எதையும் ஒரு கை பார்க்கலாம் என்ற அதீத நம்பிக்கை அவரிடம் இருக்கின்றது. நண்பர்களை, சங்கிலியனை பொறுத்தளவில் ஒரு அண்ணன் அல்ல, இருவர் கொல்லப்படுகின்றார்கள். சிங்கபாகு விஷம் வைத்துக் கொல்லப்பட வீரபண்டாரத்தை வன்னி ராஜ்யத்தினர் திட்டம் தீட்டிக் கொன்றதாக வரலாறு கூறுகின்றது. இதையெல்லாம் பார்த்த மற்ற அண்ணர் பரநிருபசிங்கர் ராஜ்யம் வேண்டாம் என ஒதுங்குகின்றார். சங்கிலி அப்போது எடுத்தது மிகப்பெரிய ரிஸ்க். ஒரு பக்கம் போர்த்துகேயர் பலமான ஆயுதங்களுடன், மறுபக்கம் தென்னிலங்கையிலிருந்து சிங்கள படை, இடைநடுவே யாழுக்கு அண்மையிலேயே வன்னியர்களின் படை. இதைவிட உள்நாட்டு சதி வேறு. ஆனால் சங்கிலி அசரவில்லை. தன்னம்பிக்கையுடன் சிம்மாசனம் ஏறி யாழ் ராஜ்யத்தின் புகழ் பூத்த மன்னராக மாறுகின்றார்.
மூன்றாவது, இள வயதிலேயே பெரியோர்கள் நாட்டு மக்களின் நம்பிக்கை, நன்மதிப்பு. நண்பர்களே, எமது வெற்றியில் பெரும் பங்கு வகிக்கும் இன்னொரு காரணி இது. பெரியோர்கள், சமூகத்தில் நல்ல நிலையில் இருப்பவர்கள் இவன் கெட்டிக்காரன், ஃபியூச்சரில் நல்லா வருவான் என்று சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். அப்படி சொல்ல வைக்க உழைப்பும் உறுதியும் வேண்டும். ராஜராஜர் டீனேஜராக இருக்கும் போதே வீரம், விவேகம் என்று எல்லாவற்றிலும் கலக்கி கலக்கியிருந்தார். அவரின் நிதானம் அமைச்சர்கள், குறுநில மன்னர்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தது. தமிழ் மக்களை பொறுத்தளவில் அவர்தான் ஹீரோ. இவர் அரசராக வரமாட்டாரா என அவர்கள் ஏங்கினார்கள். இந்த பக்கம் சங்கிலியனும் அப்படியே தான். அண்ணன் பரநிருபசிங்கன் தம்பி நீதான் என்னை விட திறமைசாலி என்று ஒத்துக்கொண்டு சொல்லியதாகவும், மன்னர் பரராசசேகரன் சங்கிலியால் மட்டுமே இந்த நிலையில் திறமையாக ஆள முடியும் என்று சொன்னதாகவும் நூல்கள் சொல்கின்றன. இளைஞன் சங்கிலிக்கு தமிழ் படை வீரர்கள் மத்தியில் பலத்த ஆதரவு இருந்திருக்கின்றது. நான்காவது, சரியான வாழ்க்கை துணை. எமது வெற்றியில் எம்மை நன்கு புரிந்து கொண்ட வாழ்க்கை துணையின் பங்கு மிகப்பெரியது. எம்மோடு அதிக நேரம் செலவிட்டு காலா காலத்துக்கு வரப்போகின்றவர்கள் அவர்கள். ராஜராஜ சோழன் நினைத்திருந்தால் வட இந்திய இளவரசி ஒருவரையோ வேறு ஏதாவது ராணியையோ மணம் முடித்திருக்கலாம். ஆனால் அவர் தன் ராஜ்யத்துக்கு உட்பட்ட சிற்றரசர் கொடும்பாளூர் சிறிய வேளாளரின் புதல்வியையே மணம் முடிக்கின்றார். தன்னை புரிந்து கொண்ட தன் இலட்சியங்களுக்கு துணை நிற்பார் என்று இவர் எண்ணியவரை மணந்து வெற்றி காண்கின்றார். சங்கிலியனும் அதே போல்தான் அப்பா முதலி என்கின்ற மந்திரியின் மகளை காதலித்து மணக்கின்றார். வேறு நாட்டு ராணிக்காக காத்திருக்கவில்லை, வைப்பாட்டிகளும் வைத்திருக்கவில்லை. ஐந்தாவது, அனைவரையும் இணைத்து நடக்கும் ஆற்றல். ராஜராஜ சோழன் தன் சித்தப்பா மதுராந்தகனும் ஏனைய சில குறுநில மன்னர்களும் தமக்கெதிரான சதிவலையில் ஈடுபட்டனர் என்றாலும் அவர்களையும் இணைத்தே நடந்தார். இவ்வாறு தந்திரமாக எதிரிகளை நண்பர்களாக்கிக் கொண்டார். தான் இளவரசராக இருந்தபோது இருந்த அனுபவம் மிக்க அமைச்சர்களையே தன்னோடு கூட வைத்துக் கொண்டார். இப்படி அனைவரையும் இணைத்து நடந்ததால் அவர்களின் திறமை, நேரம், ஒத்துழைப்பு எல்லாவற்றையும் இலகுவாக பெற முடிந்தது. சங்கிலியனிடமும் இதே சாணக்கியம் இருந்தது. தன் அண்ணன் பரநிருபசிங்கனின் மகன் பரராஜசிங்கன் ஆட்சியில் ஆசை வைத்திருக்கின்றான் என அறிந்து கொண்டு கிட்டத்தட்ட தனக்கு நிகரான அதிகாரங்களை அளித்து அவனை மந்திரியாக்கினார். இன்றும் யாழ் நகரில் இருக்கும் மந்திரி மனை பரராஜசிங்கனுக்காக சங்கிலியனால் கட்டப்பட்டது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். நண்பர்களே, எங்கள் தமிழ் வரலாறு எமக்கு தேவையான எத்தனையோ செய்திகளை வைத்திருக்கின்றது. உலகமெங்கும் தமிழர்கள் சிதறி கிடக்கின்றோம். அடுத்த சந்ததி, அதற்கு அடுத்த சந்ததியிலும் தமிழரின் வரலாறு அழியாமல் இருக்க இப்படியான வீடியோக்களை ஷேர் செய்யுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பெல் பட்டனையும் அழுத்துங்கள். நன்றி, வணக்கம்.